எருமாடா நீ பேப்பருங்க.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
இப்படி திமுகவோட சுயமரியாதை ஊரு ஃபுல்லா நாறிட்டு இருக்க நேரத்துல
ஏழாவது முறை ஆட்சி அமைக்கணும் என்பதுதான் நம்முடைய இலக்கு.
அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்ல அதுக்கு ஒரு பாட்டியமா கொடுத்தாங்க பாருங்க ரியாக்ஷன் வேற லெவல்.
இந்த லட்சணத்துல ஒரு இன்னும் ஒரு 5 வருஷம் ஆளணுமாமா?
அனைவருக்கும் அன்பு வணக்கம். சுயமரியாதை, சுயமரியாதைனாலே திமுக தான் அப்படின்னு வாய்க்கிலேயே பேசுவாங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? திமுக ஒருத்தன் இருக்கணும்னா அவனுக்கு சுயமரியாதைங்கிறதே இருக்கக்கூடாது, சூடு சொரணை அப்படிங்கிறதே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கு எடுத்துக்காட்டாக நிறைய நிகழ்வுகள் இருக்கு. சமீபத்தில் கூட ஒரு அமைச்சர் ஒரு விழாவில் பேசையில அவருடைய அந்த உதவியாளர் என்ன கூப்பிடுறாருன்னா, 200 ரூபா பாய்ஸ் தான், அவர் என்ன கூப்பிடுறாப்புலன்னா எரும மாடு எரும மாடு அப்படின்னு கூப்பிடுறாப்புல.
எங்கே பரசுராமங்க? எருமாடா நீ.
அது மட்டும் இல்ல, ஓசி புகழ் பொன்முடி இருக்காப்புல, அவர் அவருடைய 200 ரூபா பாய்ஸ் எப்படி கூப்பிடுறாருன்னா மயிர மயிர அப்படின்னு கூப்பிடுறாப்புல. அடுத்து திகார் ராஜா இருக்காப்புல, 2G ராஜா, அவர் எப்படி கூப்பிடுறாப்புல 200 ரூபா பாய்ஸ, அந்த நாயை தூக்கி வெளியில போடுங்கடா அப்படி. எவ்வளவு மானங்கட்டு திமுக இருக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அமைச்சர் கே நேரு இருக்கார்ல, அவர் சொன்ன வார்த்தையை நம்ம பொது வெளியில சொல்லவே முடியாது. இதுதாங்க திமுக அமைச்சர்களோட லட்சணம். இப்படி அமைச்சர்களையும் இப்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் வச்சுக்கிட்டு கட்சி நடத்தினா எப்படி விளங்கும்? அதாவது அமைச்சர்களே இப்படி கொச்ச கொச்சையா பேசுறாங்க, எம்பிஏ வந்து கேவலமா நடந்துக்கிறாப்புல. இப்படி இருக்கையில கீழே இருக்கிற தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க? அதனாலதான் திமுகவோட அயலக அணின்னா ஜாஃபர் சாதிக் மாதிரி என்ன பண்றாங்க, போதைப் பொருள் கடத்துற கும்பலா இருக்காங்க. மாணவர் அணினா என்ன பண்றாங்க, ஞானசேகரன் மாதிரி ஊர்ல எல்லா பொறுக்கித்தனத்தையும் பண்ணி அமைச்சர்களோட புகைப்படம் எடுத்துட்டு சுத்திட்டு இருக்காங்க. இவ்வளவு கேவலமா கட்சியை வச்சுக்கிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்றாரு, 7வது முறையாக மீண்டும் திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாரு.
ஏழாவது முறை ஆட்சி அமைக்கணும் என்பதுதான் நம்முடைய இலக்கு.
ஆனா தமிழக மக்கள் விடுவாங்களா? ஒரு பாட்டியம்மா, ஏற்கனவே ஒரு பாட்டியம்மா என்ன பண்ணுச்சு, ஸ்டாலின் அவர்களுடைய போஸ்டரை பார்த்தோம்னா காலில் கிடக்கிறத சாணி மண்ணு அப்படின்னு எடுத்து கண்ணா பின்னான்னு கோபத்தை கண்ணா பின்னான்னு வெளிப்படுத்திருச்சு. இந்த பாட்டியம்மா பார்த்தீங்கன்னா கிளி கிளின்னு நார் நாரா கிழிச்சிருச்சு. இந்த வீடியோ இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு.
இந்த லட்சணத்துல ஒரு இன்னும் ஒரு 5 வருஷம் ஆளணுமாமா?
தமிழ்நாடு அப்படியே எழுதிடுவாங்க, பில்டிங் ஃபுல்லா எழுதிடுவாங்க, Karunanidhi mall, Karunanidhi cinema theatre, Karunanidhi platform, Karunanidhi கக்கூசு, கருணாநிதி வந்து ஒண்ணுக்கு போற இடம் எல்லாம் மூத்திரம் இங்கே தேயவும், கருணாநிதி இடம், இங்கே பான்பராக போட்டு துப்பவும், இது கருணாநிதி இடம்.
இது ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலை இல்ல.
கருணாநிதி குடிப்பகம், படிப்பதற்கு குடிப்பதற்கு கருணாநிதி குடிப்பகம் எல்லாம் வச்சுட்டு இவங்க ஆட்சியில் ஆடிக்கிட்டு இருக்காங்க.
போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு.
ரொம்ப ஆடுறாங்க. ஆட்டம் தாங்க தில்லானா மோகனம்லாம் தோத்துறோம் இவங்கள்ட்ட.
இப்படி மக்கள் என்னதான் கழுவி கழுவி காரி துப்புனாலும் இந்த அரசாங்கம் திருந்துற மாதிரியே தெரியல. இன்னைக்கு கூட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய நிகழ்ச்சியில மாணவிகள் கலந்துக்க போயிருக்காங்க. அங்க பார்த்தீங்கன்னா அவங்க அணிஞ்சிருந்த துப்பட்டாவை உருவி வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த துப்பட்டாவோட கலர் கருப்பு கலர்ல இருக்கான்.
நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்னர் மாணவிகள் அணிந்து வந்த கருப்பு நிற துப்பட்டாவை நுழைவாயிலில் இருந்தவர்கள் வாங்கி வைத்துக் கொண்டனர்.
என்ன பயம் பாருங்க. ஏன்னா இங்க நிறைய போராளிஸ் எல்லாம் வந்து பயங்கரமா பேசுனாங்க. இது மாதிரி நீட் தேர்வு சமயத்துல இது மாதிரி தோட கழட்டுறீங்க, மூக்குத்தியை கழட்ட சொல்றீங்க, இது மாதிரி சாலெல்லாம் போட்டு வரக்கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு பயங்கரமா புரட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு எக்ஸாமுக்கு எக்ஸாமு நல்லா நடக்கணும் அப்படிங்கிறத நோக்கம். அதுக்கு சொன்னதுக்கே எங்க இருக்கவங்க பொங்குறாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய நிகழ்ச்சியில கருப்பு துப்பட்டாவே இருக்கக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு கேவலமான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. தமிழகம் முழுவதும் ஜனநாயகவாதிகள் இன்னைக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சுட்டு வராங்க. வழக்கம் போல கொத்தடிமைகள் அமைதியா இருக்காங்க. குறிப்பா தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் Annamalai அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்பிக்கையை இழந்ததால் இது போன்ற செயல்களில் ஈடுபடுகின்றனர். அதாவது நம்பிக்கையை இழந்துட்டாங்க. எப்பா மக்கள்கிட்ட இனிமே போனோம்னா நம்மளை போட்டு வெளு வெளுன்னு வெளுப்பாங்க போல இருக்கு, அதனால சுதாரிச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான விஷயங்களை பண்றாங்க. இது எந்த மாதிரியான எதேச்சி அதிகாரம் அப்படின்னு Annamalai அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஓசி புகழ் பொன்முடி ஐயா என்ன பண்ணிருக்காருன்னா, ஸ்டெப்ல இப்படி இப்படி ஏறி வந்திருக்காரு. திடீர்னு அவருடைய காலில் வந்து செருப்பு கழண்டிருக்கு. செருப்பு கழண்டோடனே ஐயா துரையாச்சே, அவர் குமிஞ்சு செருப்பு போட மாட்டாராம். பக்கத்துல இருந்த 200 ரூபா கொத்தடிமை, 200 ரூபா கொத்தடிமை வந்து என்ன பண்ணிருக்காப்ல, செருப்பை போட்டு விட்டுருக்காப்ல. இது இன்னைக்கு மிகப்பெரிய சர்ச்சையா மாறி இருக்கு. ஏன்னா மேடைக்கு மேடை திமுக காரங்க என்ன பேசுவாங்க, ஐயோ சுயமரியாதை, சுயமரியாதை இயக்கம், சுயமரியாதை இயக்கம்னா உலகத்திலே அது திமுக தான் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பேசுவாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு நிர்வாகி செருப்பு போட்டு விடுறாப்புல, வேண்டான்னு கூட அமைச்சர் சொல்லலையே, அமைச்சர் கொஞ்சம் கூட எதிர்ப்பே தெரிவிக்கல. இது எந்த மாதிரி சுயமரியாதைன்னு தெரியல. ஏற்கனவே தமிழக மக்கள் 200 ரூபா ஊபிஸை எப்படி கூப்பிடுறாங்க, கொத்தடிமைகள் கொத்தடிமைகள் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இன்னும் இதுக்கு வேற ஏதாவது ஒரு வேர்டு இருக்கா, வேற ஏதாவது வார்த்தைகள் இருக்கான்னு தெரியல. கொத்தடிமைகளுக்கு கீழே என்ன வார்த்தைகள் இருக்குன்னு தெரியல. என்னை பொறுத்த அளவுக்கு அந்த வார்த்தைகள்லாம் 200 ரூபா ஊபிஸ்களுக்கு சரியான வார்த்தையா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில செயின்ட் மேரிஸ் அப்படிங்கிற கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்துல ஒரு குழந்தை செப்டி டேங்கில் விழுந்து இறந்ததா செய்தி வருது. அந்த செய்தி வந்து அந்த செய்தியில மிகப்பெரிய சர்ச்சைகள் கூட வந்துச்சு. இது செப்டி டேங்கில் விழலை அப்படின்னு பெற்றோர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி பல்வேறு குமரல்கள் நடந்துகிட்டு இருந்தது. ஆனா பெரிய அளவில் எந்த மீடியாக்கள்லையும் வந்து பேசப்படலை. ஒரு சில மீடியாக்கள் வந்து செய்திகளை வெளியிட்டாலும் அந்த பள்ளிக்கூடத்தோட பேரை பொத்தி பொத்தி வெளியிட்டதை காண முடிஞ்சுது. இதே ஒரு சரஸ்வதி ஸ்கூலோ இல்லை வேற ஏதாவது பள்ளிக்கூடம்னா ஆஹோ ஓஹோ அப்படின்னு இவங்க கண்ணீர் விட்டு அழுதுருப்பாங்க. இந்த அமைச்சர்கள்லாம் வந்து இது எங்களுடைய ஏரியா, எது நடந்தாலும் நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு பயங்கரமா பேசியிருப்பாங்க. சரி, இந்த நிகழ்வுக்கு என்ன பண்றாங்கன்னா அமைச்சர் பொன்முடி அவர்கள் அந்த குழந்தைய பார்க்கறதுக்கு போறாரு. போவையில் என்ன பண்றாருன்னா 3 லட்சம் ரூபா பணத்தை அந்த காசோலையை எடுத்துட்டு போறாரு. அங்க குடும்பம் வந்து கதறி அழுந்துகிட்டு இருக்கு. அந்த வேலையில் என்ன பண்றாங்கன்னா அந்த பணத்தை கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த அரசாங்கம் மீது தவறு, இந்த தனியார் பள்ளியை சரியான முறையில் தணிக்கை பண்ணி இது மாதிரி குழந்தைகளுக்கு சேஃப்டி எல்லாம் இருக்கா அப்படின்னு பார்க்க வேண்டிய இடத்துல அரசாங்கம் இருந்துச்சு. அரசாங்கத்தின் மீது தவறு. அதை வந்து கொஞ்சம் தணிக்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா 3 லட்சம் பணத்தோட போறாரு. அந்த அம்மா வந்து கதறுது. அந்த தாயோட அந்த குமரல் வந்து கேட்கவே நமக்கு கண்ணீர் வருது. என்ன சொல்றாங்கன்னா 9 மாதம் வந்து தவம் இருந்து பெத்தெடுத்த குழந்தை என்னோட குழந்தை,
தவம் கடந்து பெற்றோம் சார். 9 மாசம் குழந்தை இல்லை சார். 9 மாசம் சார்.
அது இறந்துச்சே அப்படின்னு கதறிட்டு இருக்காங்க. 3 லட்ச ரூபா பணத்தை அந்த இதை கொடுத்தோன்னா அந்த அம்மா வந்து அதை வீசி எறியுது. இதெல்லாம் வேண்டாம், 3 லட்ச ரூபா கொடுத்தீங்க, குழந்தையோட உயிரை கொடுப்பீங்களா அப்படின்னு அந்த தாய் வந்து கதறலை வெளிப்படுத்துறாங்க. அந்த நேரத்தில் பாருங்க, இந்த பொன்முடி அவர்கள் பக்கத்தில் அந்த அல்லக்கை திமுக 200 ரூபா பாய்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த சகோதரி வந்து கையை நீட்டி பேசுறதுனால கையை நீட்டி பேசாதீங்க, கையை நீட்டி பேசாதீங்க, ஐயா நிற்கிறாரு, அப்படி அவர் மேல கையப்படுது அப்படின்னு சொல்றாங்க.
ஐயா மேல ஐயா மேல.
ஏண்டா உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா? இந்த அரசாங்கத்தோட தவறுனால அந்த குழந்தை இறந்துருக்கு, அங்க போய் உங்களோட அதிகார திமிர காட்டுறீங்க. இதனாலதான் அமைச்சர் பொன்முடியே ஏற்கனவே ஒரு ஊர்ல பயங்கரமா அது என்ன சாணியா மண்ணான்னு தெரியல எடுத்து அடிச்சு கவனிச்சு விட்டாங்க. இன்னமும் இவங்களோட திமிர் அடங்கவே இல்லைங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தற்போதைய தமிழக நிலைமையை பிரதிபலிக்கிற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசிய ஒரு வீடியோ பாத்தீங்கன்னா செம வைரலா போயிட்டு இருக்கு. அதுல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆக்ரோஷமா பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம் அப்படின்னு சொல்லிட்டு
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம்,
அடுத்து ஒரு 2 வார்த்தை சொன்னார் பாருங்க, ஒட்டுமொத்த தமிழகமும் ஆடி போயிருச்சு, ஆடி போயிருச்சு. என்ன வார்த்தை அப்படின்னா,
சங்கிலி பருப்பு, தாலி அரிப்பு என்று இந்த சட்டம் ஒழுங்கு ஒரு மோசமான நிலையில நடந்து கொண்டிருக்கிறது.
சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு, பருப்பு அரிப்பு. இந்த வார்த்தை வந்து தமிழகத்தை, ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கிய வார்த்தை. ஆனா ஐயா ஸ்டாலின் அவர்கள் இவ்வளவு சட்டம் ஒழுங்கை பற்றி ஆக்ரோஷமா பேசுறாரு பாருங்க, தமிழக மக்களுக்காக பேசுறாரு பாருங்க. ஆனா இதை ஆட்சிக்கு வந்தா செய்யவே மாட்டாரு, எதிர்கட்சியா இருக்கையில பயங்கரமா பேசுவாரு. இந்த வீடியோவை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தாலே போதும், இதுபடி நம்ம எல்லாம் செயல்படவே கூடாதியா, இந்த இப்ப சொன்னாங்க இருப்பார் சம்பவங்கள் இதெல்லாம் தமிழகத்தில் நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சாலே போதும், இந்த ஆட்சி நல்லா இருக்கும். ஆனா அதெல்லாம் நினைப்பாரா? வாய்ப்பே கிடையாது. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நியூஸ் செம வைரலா போயிட்டு இருந்துச்சு. என்னையா இது, என்ன நியூஸ்யா, ரொம்ப பழைய நியூஸ் மாதிரி இருக்க, 2021 சொன்ன நியூஸ் மாதிரி இருக்க அப்படின்னு பார்த்தா, திமுக ஆட்சி அமைந்தவுடன் மாணவர்களின் கல்வி கடன் ரத்து செய்யப்படும், திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்ப ஆக்ரோஷமா சொல்லியிருக்காரு, உணர்ச்சி வசப்பட்டு சொல்லியிருக்காரு. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே மாணவர்களோட கல்வி கடன் ரத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா திமுக ஆட்சிக்கும் வந்துருச்சு, கிட்டத்தட்ட 4 வருடங்கள் வந்து முடிவடைய போது. ஆனா இன்ன வரைக்கும் ஒரு துரும்ப கூட இந்த விவகாரத்துல ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல. நிறைய பேர் என்னமா சொல்றாங்க, அட நீங்க வேறங்க, திமுக தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, அவங்க ஜப்பான்ல ஆட்சிக்கு வந்தாதான் இதெல்லாம் செய்வாங்க அப்படின்னு நிறைய பேர் கிண்டல் பண்ணிட்டு வராங்க. ஏன்னா இந்த அரசாங்கம் என்ன சொன்னாங்க, நாங்க வந்த உடனே நீட் தேர்வை ஒரே கிளியா கிழிச்சு தள்ளிடுவோம், மாணவர்களோட கல்வி கடனை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு ஏராளமான வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. ஆனா ஒண்ணுமே பண்ணல. இன்னைக்கு ஸ்டாலின் ஐயாட்ட நீங்க போய் கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாரு, 99 9.999 அது வரைக்கும் நாங்க எல்லா வாக்குறுதிகளையும் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு பச்சை பொய்ய சொல்லுவாரு. அதை நம்பிக்கிட்டு இங்க இருக்கிற கொத்தடிமை மீடியாக்கள் எல்லாம் ஆகோ ஓஹோ முதலமைச்சர் ஐயா இதை நிறைவேற்றிட்டாரு இதை நிறைவேற்றிட்டாரு அப்படின்னு இவங்க பயங்கரமா உருட்டுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு காமெடி செய்தி, தமிழ்நாட்டில் பாஜக தனிமைப்படுத்தப்பட வேண்டும். யார் தெரியுமா அதை சொல்லியிருக்கா? பேர் சொன்னா உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, பிரகாஷ் காரத். இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா உண்டியல் கம்யூனிஸ்ட் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் முக்கியமான ஒரு தலைவர். இந்த வார்த்தையை சொல்றதுக்கு இவங்களுக்கு வெக்கம் இருக்கான்னு கேட்கிறேன், கொஞ்சமாவது சூடு சொர்ணம் இருக்கான்னு கேட்கிறேன். ஏண்டா உலகத்தில இருந்தே கம்யூனிஸ்டா கொஞ்சம் கொஞ்சமா அகற்றிட்டு வராங்க. குறிப்பா இந்தியாவில் எல்லா இடத்துலையும் கம்யூனிஸ்டா தொடச்சு தூக்கி குப்பை தொட்டில போட்டு மிதி மிதின்னு மிதிச்சு வச்சிருக்காங்க. இன்னும் எங்கேயோ இந்த கேரளா போன்ற இடங்கள்ல மட்டும்தான் ஐசியூல இருக்கிற மாதிரி அப்படியே மூச்சு விட்டு துடிச்சுக்கிட்டு இருக்கு. தமிழகத்துல நீங்க இப்போ என்ன இவங்களோட நிலைமை என்ன?
திமுக கிட்ட கொத்தடிமை வேலை பார்த்து அவங்க போடுற அந்த பிஸ்கட்டுக்காக ஏங்கி 25 கோடி ரூபாய்க்கு கட்சியை அடமானம் வச்சுக்கிட்டு இருக்க பயிலுவ பிஜேபியை தனிமைப்படுத்தணும் அப்படின்னு பேசுறாங்க. கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா அவங்களுக்கு? அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களை சேர்ந்த ஒருத்தவர் சொல்லியிருக்காரு, தமிழகத்தில் அறிவிக்கப்படாத அவசர நிலை பிரகடனம் செய்து விட்டீர்களா அப்படின்னு திடீர்னு பேட்டரி போட்ட பொம்மை மாதிரி திமுகவுக்கு எதிராக பேசியிருக்காப்ல கே பாலகிருஷ்ணன். இந்த ஆள் பேசி ஒரு அரை மணி நேரம் கூட ஆவல, திமுகவோட அமைச்சர் இருக்காப்ல சேகர் பாபு கிளி கிளின்னு சும்மா வந்து நார் அடிச்சு விட்டாப்ல. என்ன சொல்லியிருக்காப்லனா, நேற்று வரை ஆட்சியை பாராட்டிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பாலகிருஷ்ணனுக்கு என்ன நெருடல், என்ன தேவை என்று புரியவில்லை, அது நிவர்த்தி செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்ல. இதை பார்க்கல எனக்கு ஒரு காமெடி தான் ஞாபகம் வருது. என்னங்க ஏண்டா நாய் கத்துது, பிஸ்கட் தீந்து போச்சுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி. ஏன்னா இந்த திமுக அமைச்சருக்கே புரியுது, இந்த கம்யூனிஸ்ட் குலைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அப்பப்போ பிஸ்கட் போடணும்ப்பா, அப்பதான் அவங்க வந்து சரியா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சேகர் பாபுவே சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த கம்யூனிஸ்டுக்காரங்களுக்கு சூடு சொர்ண வெக்கம் இது எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சோகமான நியூஸ், அவங்களோட குடும்பத்துக்கு மட்டும்தான் அது சோகமான நியூஸ், ஆனால் தமிழக மக்கள் அது வேற மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க. மதுரை எம்பி சு வெங்கடேசன் இருக்காப்புல, அவர் வந்து திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில், தனியார் மருத்துவமனை, அதுதான் சரியான ஒரு வேர்டு, தனியார் மருத்துவமனையில் வந்து அவரை வந்து அனுமதிச்சிருக்காங்க. கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா உங்களுக்கு? ஐயா ஸ்டாலின் ஐயா உங்களுக்காக அரசு மருத்துவமனைகளை நிறைய கட்டி வச்சிருக்காரு. அந்த அரசு மருத்துவமனையில் ஏன் நீங்க போய் சேர மாட்டேங்கிறீங்க? திமுக அமைச்சர்களுக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லைனாலும், ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லைனாலும் ஓடோடி போய் பிரைவேட் ஹாஸ்பிட்டலே தேடி ஓடுறீங்க. ஏன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க போக மாட்டேங்கிறீங்க? செந்தில் பாலாஜி கூட என்ன பண்ணாரு, ஃபர்ஸ்ட் வந்து அரசு மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆனார் நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு. ஒரு 2 நாள் கழிச்சு என்ன பண்ணாரு, திடீர்னு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடிட்டார். அந்த அளவுல தான் இங்க வந்து அரசு மருத்துவமனைகளோட தரம் இருக்கு. அதுலயும் பாருங்க, இந்த உண்டியல் கம்யூனிஸ்ட் எல்லாம் வந்து பயங்கரமா பேசுவாங்க, முதலாளித்துவம் பேசுவாங்க, அது பேசுவாங்க, சர்வாதிகாரம் பேசுவாங்க, அப்படி இப்படி பயங்கரமா அளந்து விடுவாங்க. அவங்க கூட அரசு மருத்துவமனையில எட்டி பார்க்காத அளவுக்கு தான் அரசு மருத்துவமனையோட லட்சணம் இருக்கா அப்படின்னு மக்கள் இன்னைக்கு கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கிற திராவிட அல்ற செல்ற கட்சிகள் எல்லாம் வீர சாவர்கரை பத்தி பொய்யான அவதூறா பரப்பிட்டு இருப்பாங்க. இவங்க தான் என்னமோ ஜாதியை ஒழிக்க பாடுபட்டதாகவும் இவங்க தான் ஜாதியை ஒழிச்சதாகவும் பயங்கரமா பில்டப் கொடுப்பாங்க. ஆனா தேர்தல்னு வந்துச்சுன்னா எப்பா ஓன் ஜாதி என்ன, ஓன் ஜாதி என்ன அப்படின்னு கேட்டு தான் சீட்டே ஒதுக்குவாங்க. ஆனா ஜாதியை ஒழிச்சிட்டோம், ஈவே ராமசாமி ஒழிச்சிட்டாப்ல அப்படின்னு பயங்கரமா பேசுவாங்க. ஆனா வரலாற்று உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஈவே ராமசாமிக்கு முன்னாடி இந்த இவங்க பயங்கரமா பில்டப் எல்லாம் கொடுக்குறாங்களே, இவங்களுக்கு முன்னாடியே ஜாதியை பற்றி ஜாதிய வன்மத்தை ஒழிக்கணும் அப்படின்னு செயல்பாட்டில் காட்டினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வீர சாவர்கர். இதை பத்தி Annamalai அவர்கள் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் பேசின வீடியோ இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு.
ஆனா சவர்கருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா பிறந்ததிலிருந்து ஒரு வேள்வியை காட்டிக்கிட்டே வந்தார். பிறந்ததிலிருந்து 12 வயசுல எப்படின்னு சொன்னாங்க, 14 வயசுல சொன்னாங்க. பூணூலை கலட்டியவர், யோசிச்சு பாருங்க, தான் போட்டிருந்த பூணூலை கழட்டினார். எதற்கு கழட்டினார்னா, நான் காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் எதிர்க்க போறேன். அங்க நடக்கக்கூடிய நாடகத்துல அந்த காலத்துல மேற்தட்டு மக்கள் தான் பார்க்க வேண்டும் என்பதை உடைத்து எல்லாரும் வந்து நாடகம் பார்க்கணும். இது வீர சவர்கருடைய ஆரம்பகால வாழ்க்கை. உடைச்சாரு. சமபந்தி போஜனம், எல்லோரும் வந்து ஒன்றாக அமர்ந்து சாப்பிட வேண்டும் நினைச்சாரு. ஏன் அப்படி இருந்தும் கூட சாப்பிட மாட்டாங்கிறதுக்காக அவரே ஒரு உணவு கூடத்தை ஆரம்பிச்சார். அந்த உணவு கூடத்துல 2 முதலாளிகளை இவரே உருவாக்கினார். ஒரு பிராமின் முதலாளியை உருவாக்கினாரு, ஒரு பட்டியலின சமுதாயத்திலிருந்து இன்னொரு ஒரு முதலாளியை ஆரம்பித்து இருவருக்கும் 50-50% ஷேர் கொடுத்து அந்த ஹோட்டல் நடத்தினார். இதெல்லாம் எப்ப நடத்தினாருங்க? அவருடைய காலகட்டத்தை பாருங்க. சுதந்திரத்திற்கு முன்பு. இன்னைக்கு நம்முடைய தமிழ் மண்ணில் சமூக நீதி பேசக்கூடியவர்களுக்கெல்லாம் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு இதெல்லாம் ஒரு சிறு வயதுல நடத்தி காட்டிய ஒரு மனிதன் சிவாஜி.
அடுத்து பார்த்தீங்கன்னா விசிகேவை பத்தி, விடுதலை சிறுத்தை கட்சிகளை பத்தி ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன செய்திங்க? அவங்க அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்காக வந்து அவங்க போராட்டம் பண்ணாங்களா? கிடையாது. வேங்கை வயல் குற்றவாளிகளை இத்தனை வருஷம் ஆச்சு, இந்த ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கம் இன்னும் கண்டுபிடிக்கல, அதுக்காக போராடினாங்களா? அதுவும் கிடையாது. அப்புறம் என்னதாங்க அவங்களுடைய செய்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தவங்கள வீடு பூந்து அடிச்சிருக்காங்க. அவர் வந்து வீடு வச்சிருக்காராம், அந்த வீடை இவங்களுக்கு விற்கல அப்படிங்கிறதுக்காக வீடு புகுந்து அடிச்சிருக்காங்க.
சென்னை பள்ளிக்கரணையில் கட்டுமான நிறுவன உரிமையாளரை விசிக பிரமுகர் தாக்குவது தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
அந்த வீடியோ இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு. இந்த திருமாவளவன் அவர்கள் எதுக்கு இங்க கட்சி நடத்துறாப்ல? கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கா, இல்ல இந்த மாதிரி அடிதடி பண்றதுக்கா? நிறைய வீடியோக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, எங்க தலைவர் வந்து இந்த விழா எடுக்கிறாரு, இந்த விழா எடுக்கிறாரு, மாமூல கொடு மாமூல கொடு அப்படின்னு கத்தி அருவாளெல்லாம் வச்சுக்கிட்டு மாமூல் வசூல் பண்ற வீடியோலாம் நிறைய பார்த்துருப்போம். ஆனா திருமாவளவன் அவர்கள் உலக அரசியல், உலக அளவுல நான் தான் தூக்கி நிப்பாட்ட போறேன் அப்படின்னு பேசுவாப்ல. ஆனா உள்ளூர்ல கட்சிக்காரங்களோட லட்சணம் ரொம்ப கேவலமா இருக்கு. இந்த செய்திகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.